இதை மட்டும் தாண்டி இவங்க இயல்பா இது இருக்கிறது இல்லாம இவங்களுக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நான் வந்து எங்க அப்பா இடத்த நான் இருந்து நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், என் அக்கா தங்கச்சிக்கு என்ன வேணுமோ நான் பண்றேன், அது பொறுப்பு என்னுடையது, எனக்கானது. நான் அந்த கேட்காமே தன்னுடைய பொறுப்புகளை தனக்கே எடுத்துக்கிட்டு அதுக்காக பாடுபடுறது யார் அப்படின்னா சிம்மராசி பெண்கள். நல்லா படிப்பாளிங்க, அறிவாளி, நிறைய அனுபவசாலி, புத்திசாலி, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ இருக்கு அவங்க கிட்ட. ஆனா என்னன்னா அந்த திமிரு, கர்வம், ஆணவம் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கும். எப்பவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப படிச்சிருந்தா திமிரு வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த பேர்லாம் வாங்குறது யாரு? சிம்மராசி பெண்கள் நீங்க தான். உங்களை தவிர வேற யாரு வாங்க முடியும் சொல்லுங்க பாப்போம். படிப்பு இருந்தாலே திமிரு தானா வந்துருதுன்ற மாதிரிதான் நிறைய பேருக்கு. அதனாலே பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. இவ டிகிரி வாங்கிட்டே போறாங்க, இவ வாங்கியிருக்க டிகிரியேவும் 7-8 டிகிரி வாங்கியிருக்கா, இதெல்லாம் என்னத்த இந்த அளவுக்கு நாங்க இதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை எங்கெங்க போய் படிக்கிற பாக்குறது சொல்லுவாங்க இல்லையா? சோ இந்த மாதிரி இப்ப இவங்களுக்குலாம் வந்து இந்த ஃபேமிலி லைஃப்ன்றது எப்படி இருக்கும்? கண்டிப்பாங்க. அதாவது ஃபேமிலி லைஃப்னு வரும்போது குடும்ப வாழ்க்கையில எங்க பிரச்சனை சந்திப்பாங்க அப்படின்னா இவங்க வந்து கொஞ்சம் திமிரா இருப்பாங்க, ஆணவமா இருப்பாங்க. இவங்களுக்கு போய் இந்த பொலைட்டா நடிக்கிறதுன்றதெல்லாம் தெரியாது. சில பேர் வந்துட்டு நடை உடை பாவனையில பார்த்து ஒருத்தவங்களை